குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாசாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஆஸ்ட்ரோ டிவி ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மிதுனராசிக்காரர்களுக்கு விடிவு காலம் பிறக்குமா என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ மிதுனம்ங்கிறது பாருங்க, காலபுருஷ தத்துவத்தில் மூன்றாவது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி அறிவு தேவதையாகிய புதன் பகவான் ஆவார். மிதுன ராசிக்குள் மிருகசிரிச நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம் 4 பாதங்களும், புனர்பூச நட்சத்திரம் முதல் 3 பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக மிதுன ராசிக்காரர்கள் பாருங்க சகலகலா வல்லவர்கள். அதாவது எல்லா துறைகளிலும் பாருங்க ஆர்வம் உடையவர்கள், எல்லா துறைகளிலும் தடம் பதிக்கக்கூடியவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். அதே போல திட்டமிட்டு செயல்படக்கூடியவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். அதே போல யாரையும் எளிதில் பகைத்துக் கொள்ள மாட்டார்கள் மிதுனராசிக்காரர்கள். அந்த கோபங்கிறதே மிதுனராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் வராது. நிதானம் உண்டு, விவேகம் உண்டு மிதுனராசிக்காரர்களுக்கு. அதே போல வாழ்க்கையில பாருங்க தங்களுடைய சொந்த உழைப்பினால முன்னுக்கு வரக்கூடியவர்கள் மிதுனராசிக்காரர்கள். அதிர்ஷ்டத்தை நம்பக்கூடியவர்கள், வாழ்க்கையில போராட பிறந்தவர்கள். அதாவது கம்ப்யூட்டர், கமிஷன் துறை, கணக்கு சார்ந்த துறை, இதெல்லாம் பாருங்க மிதுனராசிக்காரர்களுக்கு பாருங்க சிறப்பாக இருக்கும். இந்த ஆடிட்டிங் சார்ந்த துறை, முக்கியமாக தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த துறை பாருங்க மிதுனராசிக்காரர்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். சரி, மிதுனராசிக்காரர்களுக்கு தற்போதைய நிலவரப்படி பாருங்க குரு பகவான் ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். குரு பகவான் வீட்டில் ராசிக்கு 10ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். சனி வீட்டில் ராகு சஞ்சாரம் செய்கிறார். அதே போல கேது பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பொதுவாக கோச்சாரத்தில் ஜென்ம குருங்கிறது ஒரு மோசமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஜென்ம சனி மாதிரி இருக்கும் ஜென்ம குரு. என்றைக்குமே எதை தொட்டாலும் ஒரு பயம், ஒரு பதட்டம் இருக்கும். எங்கே போனாலும் வீண் செலவுகள் இருக்கும், எங்கே போனாலும் போட்டி இருக்கும், எங்கே போனாலும் எதிரிகள் தொல்லை இருக்கும், சொந்தக்காரர்கள் பகை இருக்கும். அதே போல் உத்தியோகத்தில் பாருங்க பிரச்சனைகள் இருக்கும், அலைச்சல் இருக்கும், போராட்டம் இருக்கும், மேலதிகாரிகள் தொல்லை இருக்கும், தேவையற்ற இடமாற்றங்கள் இருக்கும். சொந்த தொழிலில் ஒரு வளர்ச்சி இருக்காது, எப்போதும் மன அழுத்தம் இருக்கும், மன இறுக்கம்ங்கிறது ஏற்படுங்க ஜென்மகுரு காலகட்டத்தில். அப்போ ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னு சொன்னால் இந்த ஜென்மகுரு காலகட்டத்தில் தான் மிதுனராசிக்காரர்கள். முக்கியமாக கோபப்படவே கூடாது, அவசரப்படவே கூடாது, வார்த்தைகளை விடவே கூடாது. அதே போல் எந்த ஒரு முதலீடு செஞ்சாலும் அதில் அனுபவம் இருக்கான்னு பார்த்து செய்யணும். அப்போ நிதானத்தை இழக்காமல் இருந்தால் வெற்றி பெறலாங்க இந்த ஜென்மகுரு காலகட்டத்தில் மிதுனராசிக்காரர்கள்.
அதே போல் ராசிக்குள்ள குரு இருக்கிறார். யாரெல்லாம் வெளிநாடு போகணுமோ, வெளி மாநிலத்தில் போய் வேலை பார்க்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்ட காலம் இது. அதே போல் சொந்த ஊரை விட்டு ரொம்ப தூரத்தில் சென்று பணியாற்றக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேருக்கு கிடைக்கும். திடீர்னு உங்களுக்கு ஒரு அரசாங்க வேலை கிடைத்தாலும் பாருங்க, ரொம்ப தூரத்தில் இல்லைன்னா வேறு மாநிலத்தில் உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஒரு உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னா வெளிநாடு போய் படிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் மிதனராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா குரு பகவான் மிதனராசிக்காரர்களுக்கு 7க்கும் 10க்கும் அதிபதி. பாருங்க, 7ஆம் இடங்கிறது பயணம், 10ஆம் இடங்கிறது தொழில். அப்போ 7க்கும் 10க்கும் அதிபதியான குரு பகவான் ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்யும்போது தொழில் ரீதியாக நீங்கள் வெளிநாடு போக முடியும். அதே போல் மேல் படிப்பு படிக்கிறதற்காக நீங்கள் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தில் நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். அதாவது அயல்நாட்டு நிறுவனங்களில் நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். அப்போ மிதனராசிக்காரர்களுக்கு பாருங்கள், ஏன் அயல்நாடு வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும் அப்படின்னு சொன்னால், இப்போ குரு பகவான் ராசிக்குள்ளே இருக்கிறார், குரு வீட்டில் சனி இருக்கிறார், சனி வீட்டில் பாருங்க அந்நிய கிரகமான ராகு இருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் சனியே பாருங்க அந்நிய கிரகம் தான். நம்முடைய பூமியிலேருந்து ரொம்ப தூரத்தில் இருக்கக்கூடிய கிரகம், சூரியன்லேருந்து ரொம்ப தூரத்தில் இருக்கக்கூடிய கிரகம் சனி பகவான். அப்போ சனிக்கு வீடு கொடுத்த குரு உங்கள் ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்கிறார். அப்போ அந்நியர்களால் ஒரு முகந்தெரியாத இடத்துல, ஒரு பழக்கமே இல்லாத இடத்துல நீங்கள் போய் வேலை பார்த்து அதன் மூலம் ஆதாயம் பெறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ வேற்று இனத்தவர்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்குங்க இந்த காலகட்டத்தில். அப்போ மிதனராசிக்காரர்கள் யாரெல்லாம் பாருங்க இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அவசரப்படாமல் நிதானமாக இருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த காலம் சிறப்பாக இருக்கும். ஜென்மக்குரு காலகட்டத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும். யாரையும் எளிதில் பகைத்து கொள்ளக்கூடாது. முக்கியமாக பணம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப விழிப்பாக இருக்கணும் மிதனராசிக்காரர்கள். இது போன்ற விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு பாதிப்பு இருக்காது. அதே போல் ஒரு இடமாற்றத்துக்கு நீங்களாவே அப்ளை செய்யக்கூடாது. ஜென்மக்குரு காலகட்டத்தில் நீங்கள் எந்த இடத்துல வேலை பார்க்குறீங்களோ அதே இடத்துல இருப்பது நல்லது. அதே போல் தொழிலெல்லாம் விரிவுபடுத்தணும் அப்படின்னா அதில் உங்களுக்கு நல்ல லாபம் இருக்குது, நல்ல அனுபவம் இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த காலகட்ட தொழிலை வந்து விரிவுபடுத்தணும். ஏன்னா ஜென்மகுரு காலகட்டத்தை தொழிலை விரிவுபடுத்த போய் அதனால் உங்களுக்கு பெரும் கடன் வருவதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் எந்த இடத்துல ஒரு வியாபாரம் பண்ணுறீங்களோ அதே இடத்துல இருப்பது நல்லதுங்க ஜென்மகுரு காலகட்டத்தில். ஏன் அப்படின்னா எங்கே போனாலும் பகை இருக்கும், உங்களுக்கு விரோதம் ஏற்படும், எங்கே போனாலும் போட்டி இருக்கும் இந்த காலகட்டத்தில். ஜென்மகுரு காலகட்டத்தில் மன அழுத்தம் இருக்கும். அதனால் நிதானமாக ராசிக்குள்ள குரு இருக்கிற வரையும் 2026 ஜூன் வரையும் நிதானமாக வாழ்க்கையை ஓட்டுனீங்கன்னா உங்களுக்கு பெரும் கஷ்டங்கள்ங்கிறது இருக்காது, அந்த மன அழுத்தங்கிறது இருக்காது.
அதே போல மிதுனராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். நிறைய பேருக்கு உயர் பதவி கிடைக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம் மிதுனராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா 10ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்கிறார். சனிங்கிறது பாருங்க மக்கள் தொடர்புடைய கிரகம். ஒரு 10 பேருக்கு, 100 பேருக்கு, 1000 பேருக்கு தலைமை தாங்கக்கூடிய தகுதி கிடைக்கும் மிதுனராசிக்காரர்களுக்கு. அப்ப ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா அந்த நிறுவனத்தில் மிகப்பெரிய பதவிகள் உங்களை தேடி வரும் இந்த காலகட்டத்தில். அப்போ சனி 10ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது மிகப்பெரிய பதவிகளை நீங்கள் அடைய முடியும். இப்போ மிதுனராசிக்காரர்களுக்கு நிறைய பேருக்கு வேலை இழப்புங்கிறது வருங்க ஜென்ம குரு காலகட்டத்தில். ஆனால் அந்த குரு வீட்டில் 10ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால ஒரு வேலை போனாலும் அடுத்த வேலை உடனே கிடைத்து விடும் மிதுனராசிக்காரர்களுக்கு. பாருங்க, 2026 ஜூனுக்குள்ள நிறைய பேருக்கு வேலை இழப்புலாம் வருங்க. ஆனால் உடனே வேலை கிடைக்கும், அடுத்த வேலை உடனே கிடைச்சிடும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு குரு பகவான் வீட்டில் ராசிக்கு 10ல் சனி இருக்கிறார். அதுவும் இன்னும் சொல்ல போனால் மிகப்பெரிய நிறுவனத்தில், வெளிநாடு நிறுவனங்களில் உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. மிதுனராசிக்காரர்கள் யாரெல்லாம் ரொம்ப தூரம் சென்று பணியாற்றணும், வேலை பார்க்கணும், வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த காலம் ஒரு அதிர்ஷ்ட காலம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல ராகு பாருங்க 9ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். தந்தை ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். ராகுக்கு வீடு கொடுத்தோம் 10ஆம் இடத்துல இருக்கிறார். பாருங்க, பிரம்மாண்டமான, அதாவது மிகப்பெரிய ஒரு வேலை, மிகப்பெரிய காரியங்களை சாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் மிதுனராசிக்காரர்களுக்கு கிடைக்குங்க. ராகுக்கு வீடு கொடுத்த சனி 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வது மிகப்பெரிய இலக்குகளை பாருங்க எட்டி பிடிக்கக்கூடிய காலம், மிகப்பெரிய பொறுப்புகளை வகிக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம் மிதுனராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா பிரம்மாண்ட ராகு எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த வீட்டுக்குடையவன் தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறார். அப்ப மிகப்பெரிய பொறுப்புகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது மற்றவர்களால் சாதிக்க முடியாத விஷயங்களை நீங்க சாதிக்க முடியும். கூடுதல் பொறுப்புகள், ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னா கூடுதல் பொறுப்புகள்லாம் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்படி பல வகையிலும் பாருங்க அதிர்ஷ்டமும் உண்டு. ஆனால் ராசிக்குள்ள குரு இருக்கிற வரையும் டென்ஷனும் கொடுக்கும், மன இறுக்கம், மன அழுத்தம், இதை எல்லாத்தையும் கொடுக்குங்க. நிதானமாக இருக்கணும் மிதுனராசிக்காரர்கள். அடுத்தவங்க விஷயத்துல தலையிடக்கூடாது, அடுத்தவங்களுக்கு ஜாயிண்ட் போடக்கூடாது. உங்கள் வேலை உங்களுடைய தொழில்னு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பாதிப்புகள் குறையும் அப்படின்னு சொல்லலாம் மிதுனராசிக்காரர்களுக்கு. அதே போல கேது 3ஆம் இடத்துல இருக்கிறார். கேது 3ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது நல்ல தைரியத்தை கொடுக்கும். மிதுனராசிக்காரர்களுக்கு தைரியங்கிறது இருக்குங்க. இப்போ நீங்கள் ஒரு முயற்சி பண்ணுறீங்க, அந்த முயற்சியெல்லாம் வெற்றி கிடைக்கும். போட்டித் தேர்வு எழுதுறீங்க அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் ஜெயிக்கலாம். இப்போ 10ஆம் இடத்துல சனி இருக்கிறார். அரசாங்கத்தில் உயர்ந்த பதவிக்கு செல்லக்கூடிய காலம். சனி வீட்டில் ராகு இருக்கிறார். சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பொதுத்துறை நிறுவனங்களில் உங்களுக்கு வேலை கிடைக்கும். அதனால் முயற்சி பண்ணுங்க. வாழ்க்கையில் சிறப்பான ஒரு காலம்தான். இந்த ஜென்ம குருவில் பாருங்க, கொஞ்சம் அவசரம், பதட்டம், கொஞ்சம் கோபம் இதெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடித்தால் மிதுனராசிக்காரர்களுக்கு ஜென்ம குருவால் பாதிப்புகள் குறையும்.
இந்த மன அழுத்தங்கிறது ஜென்ம குரு போகிற வரையும், உங்கள் ராசியை விட்டு குரு போகிற வரையும் அந்த மன அழுத்தங்கிறது உங்களுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஒரு சிலருக்கு வேலை இழப்பு வந்தாலும் அடுத்த வேலை கட்டாயம் கிடைக்கும். பெரும்பாலும் மிதுனராசிக்காரர்கள் பாருங்க, பெருமாளை வழிபடுவது, திருப்பதி ஏழுமலையானை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. அதே போல் கன்னி தெய்வங்களை வழிபடுவது பாருங்க மிதுனராசிக்காரர்களுக்கு சிறப்பு தரும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கிருணி கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்லை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.